அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தாங்க ஒன்று வந்திருக்கு. இது தார் ரோடு கட் ரோடு பேசுங்க. 4 வழிச்சாலையிலேருந்து வெறும் 300 மீட்டர்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான செம்மண் பூமி தாங்க இது. இந்த இடத்தோட அளவுன்னு பார்த்தோம்னா வெறும் 50 சென்ட்டு தாங்க. நல்ல ஒரு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடமுங்க. இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட்டுக்கு 32,000 ரூபா தாங்க கேட்டிருக்காங்க. அதுவுமே இறுதி விலை இல்லைங்க, விலை குறைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒரு கிணறு ஒன்று வந்துருக்கு, ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குங்க. நல்ல ஒரு வாய்ப்பு, மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நான் துவரங்குறிச்சிக்கு அருகாமையிலே தாங்க இருக்குது. நல்ல ஒரு அருமையான சன்ன சதனமான சமக்கமான இடம் தாங்க. நல்ல ஒரு நீர்ப்பிடிப்பான பகுதியும் கூட இது. ஆற்றுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நல்ல ஒரு அருமையான இடமுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய லோ பட்ஜெட் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.